தமிழ் சினிமாவில் வெங்கட் பிரபு யுவன் சங்கர் ராஜாவோட கூட்டணி ரொம்ப ஒரு முக்கியமான கூட்டணின்னு சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்ண படங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பாட்டு சும்மா அப்படி அல்டிமேட்டாக இருக்குங்க. இவங்களோட கூட்டணி முத முதல்ல எந்த படத்தில் ஆரம்பிச்சதுன்னா சென்னை டுவெண்ட்டி எயிட். இந்த படத்தில் வந்து பாட்டும் நல்லா இருக்கும், படமும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா வெங்கட் பிரபு இயக்குன எல்லா படங்களுக்குமே யுவன் தாங்க மியூசிக். கோவா படம் பெரிய ஃபிளாப் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பாடல்கள்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனால் வெங்கட் பிரபு இயக்கத்தில் மங்காத்தா திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வரவேற்பு. அந்த படத்தில் பாட்டும் ஹிட்டு, அதே சமயத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா சும்மா அல்டிமேட் ஹிட். இத்தனை வருஷமா இருந்த இவங்க கூட்டணி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் உடஞ்சிருக்குங்க. வெங்கட் பிரபு இயக்கி முடிச்சிருக்கிற பார்ட்டிங்கிற திரைப்படத்துக்கு அவரோட தம்பியான பிரேம்ஜி தாங்க மியூசிக். இதுக்கு வெங்கட் பிரபு என்ன சொன்னார்னா, இத்தனை வருஷம் நாங்கள் ஒரே மாதிரி மியூசிக் போட்டுட்டு இருக்கோம், ஏன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரே மாதிரி இருக்கும், ஏதாவது ஒரு படத்துக்கு வெரைட்டி காட்டுறது தப்பு இல்லையே அப்படின்னு சொன்னார். சரிப்பா, இதுவும் தப்பு இல்லை தான், இத்தனை வருஷம் ஒன்றா ஒர்க் பண்ணும்போது ஒரு படம் வெளியே போயிட்டு வருவாங்க. ஆனால் பாருங்க, வெங்கட் பிரபுவோட தயாரிப்புல ஆர்கே நகர் படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்துச்சு. அந்த இசை வெளியீட்டு விழா அனிருத்தோட தலைமையில தான் நடந்துச்சு. என்ன இது சம்திங் ராங்கா நடக்குது அப்படின்னு யோசிக்கும் போது வெங்கட் பிரபு இயக்கி simbu நடிக்கிற படத்துல அனிருத் தான் மியூசிக் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. நமக்கு கிடைச்ச ரகசிய தகவல் என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப நாள் நண்பர்களா இருந்த யுவன் சங்கர் ராஜா வெங்கட் பிரபுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆச்சு, ஒரு சின்னதா ஒரு உரசல், அதனாலதான் தன்னோட அடுத்த படத்துக்கு அனிருத்தை ஃபிக்ஸ் பண்ணிருக்காருன்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, simbu படத்துக்கு இது வரைக்கும் அனிருத் மியூசிக் போட்டது இல்லை. ஸோ அதனால ரசிகர்கள் இந்த படத்துல simbu அனிருத் காம்பினேஷன் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.